புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். ஸோ மோனை அப்படின்னா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒரு வா ஒரு சென்டென்ஸில் முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது மோனைன்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு ஒரு அடிகளையும், அடினா என்ன? இது ஒரு அடி, இது ஒரு அடி, அப்படி தானே? இது வந்து ஒரு சீர், ஓகேவா? இது என்னது? இது ஒரு சீர், இது ஒரு சீர், இந்த மாதிரி இருக்குது. இது மொத்தமாக சேர்ந்துச்சுன்னா ஒரு சென்டென்ஸ், அதாவது அடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அடி, ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த இதில் இந்த இந்த அடியில் இந்த சென்டென்ஸில் முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் என்னது? மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அடியில் இப்போ இது ஒரு அடின்னு சொன்னேன்னா, இது ஒரு அடின்னு சொன்னேன்னா, அடியில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா இங்கேயும் பூ இருக்குது, இங்கேயும் பூ இருக்குது, பார்த்தீங்களா? அப்போ இது என்ன அப்படின்னா அடி எதுகைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன எதுகை? சாரி, அடிமோனைன்னு சொல்லுவாங்க. அப்போது முதல் எழுத்து ஒரே போல் இருந்துச்சுன்னா அது மோனை, இரண்டாவது எழுத்து ஒரே போல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எதுகை. அப்படி இருக்கும்போது இங்கே என்ன கேட்குறாங்க? அமைந்துள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுகன்னு இருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், புனிதமுற்று முதல் எழுத்து பூ, புத்தக சாலை முதல் எழுத்து பூ. மற்றெல்லாம் பாருங்கள், வா வே நா யா மா பூ எல்லாமே வேறு வேறு இருக்குது முதல் எழுத்து. இதில் மட்டும்தான் பூ பூ. அப்போது முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கனால இதுதான் என்னது? மோனை. இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? அது வந்து எதுகை அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இதில் பாருங்கள், வேண்டும் ரெண்டாவது எழுத்து, யாண்டும் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கா? அப்போ இது வந்து என்னது? எதுகை. ஓகேவா? இது என்னது? எதுகை.